Taste Daily. Taste the Daily.
Namakkal மாவட்டம் குமாரபாளையத்தில் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளி மூடப்படும் என்ற அறிவிப்பால் மாணவிகள் பெற்றோருடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். குமாரபாளையம் சேலம் முதன்மைச் சாலை பகுதியில் கடந்த அறுபது ஆண்டுகளாக அரசு உதவி பெறும் மகளிர் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளி நிர்வாகத்தினர் திடீரென்று ஒரு சுற்றறிக்கையை தங்கள் அறிவிப்பு பலகையில் ஒட்டியுள்ளனர். அதில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் முதல் பள்ளி நிர்வாக காரணங்களால் மூடப்படுவதாக அறிவித்திருக்கின்றனர். இதனால் இந்த பள்ளியில் பயிலும் மேல்நிலை முதலாம் ஆண்டு மாணவிகள் தங்கள் எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாகும் என கருதி தங்கள் பெற்றோர்களுடன் அரசு உதவி பெறும் பள்ளியின் முன்பு குமாரபாளையத்திலிருந்து சேலம் செல்லும் முக்கிய சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
லெவன்த்து அட்மிஷன் போட்டாங்க ஆல்ரெடி. லெவன்த்து அட்மிஷன் போட்டு இப்போ என்ன சொல்றாங்கன்னா, காலாண்டு முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து நீங்கள் வந்து வேற பக்கம் டிசி வாங்கி சேர்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஈவன் நான் எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வேற எங்கேயும் சேர்க்கறது கஷ்டம். அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து எங்களுக்கு இங்கே தான் வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து போராடுறோம்.
இப்போ எல்லா டோட்டல் ஸ்கூலுமே
அதாவது six to six to twelve twelfth வரல இருக்குது. இப்போ எல்லாமே க்ளோஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க.
எவ்வளோ மாணவர்கள் இருக்காங்க?
கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே இருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுக்கு மேலே இருக்காங்க.
வடகிழக்கு பருவமழை குறித்த முன்னெச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் மழைநீர் வடிகால்வாய்களை தூர்வாராமல் ஸ்டாலின் அரசு உறங்கிக் கொண்டிருக்கிறதா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சென்னையின் பல்வேறு இடங்களில் மழைநீர் வெளியேறும் கால்வாய்கள் நீண்ட நாட்களாக தூர்வாரப்படாமல் மோசமான நிலையில் உள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் மழைநீர் வடிகால்வாய்கள் தூர்வாராமல் இருப்பதால் கால்வாய்கள் எங்கும் குப்பைகள் நிரம்பியும் வழியெங்கும் ஆங்காங்கே கற்களும் கம்பிகளும் நிரம்பி மழைநீர் வெளியேற வழியில்லாத நிலை உள்ளது. இதனால் உத்தமர் காந்தி சாலையில் சிறிய மழை பெய்தாலே மழைநீர் நிரம்பி இப்பகுதி பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இது தவிர தூர்வாரப்படாமல் இருக்கும் கால்வாயில் இருந்து பெரும் துர்நாற்றம் வீசி சுவாச கோளாறு போன்ற பலவிதமான நோய்கள் ஏற்படவும் வாய்ப்புள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மழைநீர் வடிகால் திட்டத்திற்கென ஒதுக்கிய நான்காயிரம் கோடி ரூபாய் எந்த வகையில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் பொதுமக்களின் நலனை கண்டுகொள்ளாத ஸ்டாலின் அரசு இந்த நிலையை விரைவில் சரி செய்து தருமாறு கோரிக்கை வைத்தனர்.
சிவகங்கை மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் ஆதார் திருத்த முகாம்கள் நடத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. ஆதார் அட்டையை புதுப்பிக்க வேண்டும் என மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதனால் ஆதார் அட்டைகளை புதுப்பிப்பதற்காக காரைக்குடி சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தங்கள் குழந்தைகளுடன் காரைக்குடி மாநகராட்சி அலுவலகத்திற்கும் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கும் காலையிலேயே வந்திருந்து பல மணி நேரம் காத்து கொண்டிருக்கின்றனர். ஒரே நேரத்தில் ஏராளமானோர் கூடுவதால் பல மணி நேரம் காத்து கிடப்பதாகவும் அத்தியாவசிய பணிகளுக்கு உரிய நேரத்தில் செல்ல முடியவில்லை என்றும் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே பொதுமக்களின் நலன் கருதி கிராமங்கள் தோறும் ஆதார் திருத்த முகாம்கள் நடத்த வழிவகை செய்ய வேண்டும் என்று பொம்மை முதல்வருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.